வணக்கம். தினசரி ஓரை ஒரு பார்வை. புதிதாக தொழில் ஆரம்பிக்க, வேலை வெற்றியாய் முடிய, அதிகாரிகளை சந்தித்து செயல்களை முடிக்க மற்றும் பல செயல்களை செய்ய ஓரையை பார்த்து அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். தினமும் நாம் 7 வகையான ஓரைகளை கடக்கின்றோம். முதல் ஓரை சூரிய ஓரை, இரண்டாவது ஓரை சந்திர ஓரை, மூன்றாவது ஓரை செவ்வாய் ஓரை, நான்காவது ஓரை புத ஓரை, ஐந்தாவது ஓரை குரு ஓரை, ஆறாவது ஓரை சுக்கிர ஓரை, ஏழாவது ஓரை சனி ஓரை. எப்படி ஒரு மாதங்களில் 7 கிழமைகள் இருக்கின்றதோ, அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அதுபோன்று 7 ஓரைகள் உள்ளன. தினமும் நாம் கடக்கின்ற 24 மணி நேரங்களில் இந்த 7 ஓரைகளையும் மாற்றி மாற்றி வருகின்றது. அதாவது நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், குளிகை, அதுபோன்று ஓரைகளும் வந்து போய்கொண்டு இருக்கின்றது. அதை நாமும் தினசரி வாழ்வில் கடந்து கொண்டு இருக்கின்றோம். எப்படி நல்ல நேரங்களில் நல்ல செயல்களை செய்கிறோமோ அதுபோல ஒவ்வொரு ஓரையிலும் ஒவ்வொரு செயல்களை செய்யலாம் என்று முன்னோர்கள் வகுத்து இருக்கின்றனர். செவ்வாய் ஓரை உங்கள் மனதில் உள்ள கருத்துக்களை மிகவும் மறைமுகமாக வைத்து கொள்வது செவ்வாய் ஓரையில் மிகவும் முக்கியமானது. இந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. முக்கியமாக வீட்டினில் ஏதும் பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலோ அல்லது தகாத கேள்விகள் உங்களை பார்த்து உங்கள் குடும்பத்தார் எழுப்பும் பொழுது நீங்கள் இந்த செவ்வாய் ஓரையில் அமைதியாக இருத்தலே நன்மை பயக்கும். உங்கள் மனதில் உள்ள கருத்தை நீங்கள் எக்காரணத்து கொண்டும் வெளியிடக்கூடாது. அதாவது ரகசியங்களையும் வெளியிடக்கூடாது என்று நம் முன்னோர்கள் வகுத்து உள்ளனர். செவ்வாய் ஓரை தினமும் எந்த எந்த நேரங்களில் வருகிறது, எத்தனை முறை வருகிறது என்பதை பற்றின பட விளக்கம் தந்துள்ளேன். அதை பார்த்து அந்தந்த நேரங்களில் நீங்கள் கவனமாகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருத்தல் நன்மை பயக்கும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். நன்றி.